சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவே கிடையாது இந்த இந்தியாவின் வரலாறு.
இந்தியா WTC FINALக்கு தேர்வாக வேண்டும் என்றால் இன்னும் ஒரே ஒரு மேட்ச் தான் மீதம் இருக்கு. அந்த மேட்சை இந்தியா நிச்சயமாக வெற்றி பெற்றாக வேண்டும். அப்படி இருந்தாலும் இன்னொரு வாய்ப்பு அடுத்த டீம்களை பொறுத்து இந்தியாவுக்கு WTC FINALக்கு, சாம்பியன்ஸ் ஃபைனலுக்கு வாய்ப்பு இருக்க முடியும். இல்லை என்றால் இந்தியாவோட வாய்ப்பு மொத்தமாக முடிஞ்சு போச்சு. இந்தியா நாலாவது டெஸ்ட் தோல்வியோடையே WTC ஃபைனலே நம்ம நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவிற்கு இந்தியாவோட மேட்ச் முடிஞ்சு போச்சு. நீங்க டிரா பண்ணா ஆஸ்திரேலியாவுக்கு பாயிண்ட் கிடைக்காது, இந்தியாவுக்கும் பாயிண்ட் கிடைக்காது. ஆனா ஆஸ்திரேலியா வந்து ஸ்ரீலங்கா கூட ரெண்டு டெஸ்ட் மேட்சை தோத்தாதான் இந்தியா ஃபைனல்ல போய் ஏதாவது பண்ண முடியும். அல்லாம ஒரு வாய்ப்பு கூட இல்லை. அந்த ஒரே ஒரு சான்ஸ் இந்தியா கடைசி மேட்ச் ஜெயிச்சவும் செய்யணும், ஆஸ்திரேலியா ஸ்ரீலங்கா கூட தோக்கவும் செய்யணும். இப்படி ரெண்டு சான்ஸ் தான் இந்தியாவுக்கு இருக்கு. இந்தியா ஒன்ல ஃபர்ஸ்ட்ல இது ஜெயிக்கணும், இல்லைன்னா ஸ்ரீலங்கா கூட ஆஸ்திரேலியா தோக்கணும். அதுல லாஸ்ட் மேட்ச்ல இந்தியா தோத்தானா இந்த மேட்சை பத்தி இந்த WTC ஃபைனலுக்கு இந்தியா தகுதி பெறுவதற்கு ஒரு வாய்ப்புமே கிடையாது. இந்த தோல்விக்கு முழுக்க முழுக்க உண்மையிலே பார்த்தா ரோஹித் சர்மா தான் காரணம்னு நான் சொல்லுவேன். ஏன்னா கேப்டன்ஷிப்பு மொத்தத்திலே எல்லாமே இதாகி போச்சு. கேப்டனே மொத்தத்திலே ஒரு மேட்ச்ல வந்து கேப்டனே விளையாடாம இருந்தா எப்படி இந்த கேப்டன் நமக்கு நினைச்சு கூட பார்க்க முடியல. அதனால இந்த மேட்ச் நமக்கு ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கல, ஏமாற்றத்தை கொடுத்துருக்கு. கடந்த தினங்களில் நம்ம பார்த்துருக்கோம், நியூசிலாந்து நமக்கு செம்ம அடி இந்தியாவுக்கு கிடைச்சிட்டே இருக்கு. இந்தியா எப்போது மீள போகிறோம்னு நினைச்சா வருத்தமாக இருக்கிறது. ஆனா இந்தியா மீளணும்னா நிச்சயமாக ரோஹித் சர்மா கையில் இருக்க கேமை அவர் விட்டுட்டு ஓய்வெடுப்பதான் ரொம்ப நல்லது. நன்றி, வணக்கம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவே கிடையாது இந்த இந்தியாவின் வரலாறு.